உனக்கான அதிர்ஷ்டத்தை தருவதற்காக அதிர்ஷ்டத்தோடு ஒரு பெண் வரப்போகிறாள். நீ தேடிய பெண் இவள்தான் என்று நீ சரி பார்த்துக்கொள். என் பிள்ளையே, யாரோ ஒருவரை கடந்துவிட்டு செல்லும் போதெல்லாம் உன்னவளின் ஞாபகம் உனக்கு வந்து கொண்டேதான் இருந்து கொண்டே இருந்தது. அடுத்தது என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம் என்று தெரியாமல் உன் மனதிற்குள் கவலைகளை வளர்த்து கொண்டிருந்தாய். அந்த கவலைகளை எல்லாம் தாண்டி இப்பொழுது உனக்கான விஷயத்தில் நீ வெற்றி பெறும் தருணத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது இனி என் குழந்தையிடம் இருக்கின்ற தீய விஷயத்தை எடுத்துக்கொண்டு, என் குழந்தையிடம் இருக்கின்ற மனபாரத்தை எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் தருணத்திற்கு நான் முழு பொறுப்பாகி கொண்டு இருக்கும்போது இனி நீ அடி எடுத்து வைக்கின்ற எல்லா விஷயத்திலும் நல்லதுதான் நடக்கப் போகிறது. நேர்மறையான எண்ணத்தோடும் நேர்மறையான செயலோடும் என்னை நெருங்கி வந்து கொண்டே இரு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். எப்படியாயினும் என் அப்பன் செய்வான், எப்படியாயினும் என் வாழ்க்கை மாறத்தான் போகிறது. உன் விதியின் மாற்றத்தை இந்த நொடி முதலே இப்போதிலிருந்தே பெறப்போகும் நேரத்தையும் காலத்தையும் நீ நெருங்கிவிட்டாய். எந்த ஒரு விஷயத்திலும் உனக்கு வெற்றியை தருவது நானாக இருப்பேன் என்று நீ தீர்க்கமாக நம்பு. நூறு சதவீத நம்பிக்கை தானே உன் வாழ்க்கை மாற்றப்போகும் தருணமாக இருக்கும். அந்த ஒரு தருணத்திற்காக நீ காத்திருந்தாய் அல்லவா? அந்த காத்திருந்த தருணத்திற்கான பலன் இப்பொழுதே கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. எவ்வளவு பெரிய விஷயத்தை இப்பொழுது இந்த கருப்பன் உனக்காக நான் செய்து கொடுக்க வந்திருக்கின்றேன் தெரியுமா? உன் மனதிற்குள் இருப்பதில் நான் தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்கும்போது, அந்த விஷயத்தில் நீ நிலையாக இருந்து கொண்டு இருக்கும்போது உன் பிடிவாதம் தான் இங்கு ஜெயிக்கப் போகிறது. இனி என் குழந்தைகள் என்ன கேட்கின்றார்களோ அதை தருவதற்காக நான் தயாராகிவிட்டேன். எதையுமே உன்னால் முடியும் என்ற நம்பிக்கையோடும் தன்னம்பிக்கையோடும் வாழ்க்கையை செயல்படுத்தி கொண்டே இரு. என் அப்பன் என் கருப்பன் என் பக்கம்தான் இருக்கிறார் என்று மனதில் நினைத்துக்கொள். மனதில் எந்த சலனமும் வைத்துக் கொள்ளாதே. உன் சலனத்தை விரைவில் சரி பண்ணத்தான் போகிறேன். உனக்காக யார் இருக்கிறார்கள் என்பதை நீ அறிந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. ஆகையால் சோதனை வந்து விட்டதே என்று வருந்தாதே. நான் செய்யும் செயல்கள் அனைத்துக்கும் ஒரு காரணம் உண்டு. அந்த காரணத்தோடு என்னை வழிவந்து கொண்டே இரு என் பிள்ளையே. அதற்காக காரணத்தை தேடி தேடி நீ அங்கு மனம் உடைந்து கொண்டு இருக்காதே. உனக்காக ஒரு பெண் நான் வரவழைத்து அவளின் மூலம் உனக்கான செயலை செய்வதற்காக வந்திருக்கும் போது கோபம் வேண்டாம். நீ எதற்காகவும் மனம் வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. உன் நிலைமையை கூடிய விரைவில் நான் இதிலிருந்து மீட்டு கொண்டு வந்து இந்த நிலைமையும் தாண்டி இந்த சூழ்நிலையை கடந்து வந்து கரடுமுரடான பாதைக்கு உன்னை அழைத்துச் சென்று கொண்டு இருக்கின்றேனோ என்று எண்ண வேண்டாம். இந்த கரடுமுரடான பாதையும் உன் வாழ்க்கையின் மேடு பள்ளத்தில் உள்ள பாதையும் அங்கு நீ எப்படி கையாளுகிறாய் என்பதை பொறுத்து தான் அமைந்து கொண்டு இருக்கின்றது. நான் எப்பொழுதும் உன்னை பற்றி தான் சிந்தித்து கொண்டே இருக்கின்றேன். என் பிள்ளைகளின் ஆசையும் பிரார்த்தனைகளையும் பற்றி மட்டும்தான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். உன் பிரார்த்தனை எப்படியாவது நிறைவேற்ற வேண்டும்.
தான் உனக்கு பதிலாக நான் பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். உனக்கான ஒவ்வொரு செயலிலும் நான் உன் கூடவே இருந்து பயணிக்கு போகும்போது நீ எதற்காக என் தங்கமே மனம் பதற்றமடைந்து கொண்டிருக்கின்றாய்? இந்த நிலையை நான் மாற்றி உனக்கு வெற்றியை தருவதற்காக வந்திருக்கும் போது சதா நேரமும் என் பிள்ளைகள் என்னை பற்றிமே நினைத்து கொண்டு இருக்கும்போது என் குழந்தைகளின் நலனில்தான் நானும் எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். உன் வேண்டுதலை எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்றும் அதை எப்படி உன் கையில் சேர்க்க வேண்டும் என்றும் எனக்கு நன்றாகவே தெரியும். நான் சிந்தித்து கொண்டே இருக்கும்போது என் முடிவிலிருந்து ஒரு மாற்றம் உன்னை வந்து சேரத்தான் போகிறது. எப்படியாவது இது நடந்தால் போதும் என்ற நிலைமைக்கு இப்பொழுது நீ வந்து விட்டாய். இப்பொழுது அந்த நிலைமையை தாண்டி உன் வாழ்க்கையின் மாற்றத்தினை தருவதற்கு வந்திருக்கும் போது நடப்பதை பற்றியெல்லாம் மனம் கலங்காதே. ரொம்ப நாளாகவே என்னிடம் எதிர்பார்த்து காத்திருந்த அந்த வேண்டுதலை உன்னப்பன் கருப்பன் நான் நடத்தி தர வந்திருக்கும் போது அதில் எந்த மாற்றமும் இல்லை. உன் பக்தியால் நான் மனம் இறங்கி விட்டேன். நீ கவலைப்படாமல் என்னை வணங்கிவிட்டு செல். நீ மீதியை இந்த கருப்பன் நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கென்று நான் எழுதியதை உன்னிடமே வந்து சேர்க்கப் போகிறேன். உன் பாதுகாப்பை பற்றி நீ அச்சப்பட்டு கொண்டிருக்காதே. உன் எதிர்கால வாழ்க்கையை நானாக இருந்து கொண்டு இருக்கும் போது என்னை வணங்க எந்த கால நேரமும் கிடையாது. நீ எனக்கு அதை செய்தால்தான் இதை செய்தால்தான் நான் உன் வேண்டுதலின் பிரார்த்தனையும் நிறைவேற்றுவேன் என்று எப்பொழுதுமே என் பிள்ளையிடம் சொன்னதே கிடையாது. எப்படி எந்த வேண்டுதலை உனக்காக தர வேண்டும் என்று நான் நினைவு கூர்ந்து விட்டேனோ அந்த வழியில் வேண்டுதலை உனக்கே உன் முறையில் அங்கு செலுத்துவதற்காக வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ மனதார என்னை அழைத்து விட்டால் நான் ஓடோடி வருவேன். என் பிள்ளைக்காக சொன்னேன் அல்லவா? அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்கும் கலங்காதே. நமக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று நீ நினைக்காதே. ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவிலிருந்தும் நல்ல பாடத்தை கற்றுக்கொள்வாய். அதுவே உன் வாழ்க்கையில் வெற்றியடைய உதவப் போகிறது. அனுபவமே சிறந்த ஆசானாக விளங்கப் போகிறது. நீ எந்த ஒரு கஷ்டத்திலும் நேர்மையாகவே இருந்து செயல்படு. உன் நேர்மைக்கான பலன் உன்னிடத்தில் வருவதற்கு காத்து கொண்டு இருக்கும்போது அது உன்னை எப்பொழுதும் கைவிடாது. வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஏதோ ஒரு குறை இருந்து கொண்டுதான் இருக்கும். கடவுள் நமக்கு இப்படி குறை கூறிவிட்டாரே, குறை தந்து விட்டாரே என்று எண்ணிக்கொள்ளாதே. அந்த குறையும் நிறையாக மாற்றி அதை நிவர்த்தி செய்து உன் வாழ்க்கையை மிக பெரும் மாற்றத்தை நோக்கி மிக பெரும் ஏற்றத்தை நோக்கி எடுத்து செல்வதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது இனி எல்லா சூழ்நிலைகளிலும் அப்படியாகி விடுமோ இப்படியாகி விடுமோ என்று சந்தேகித்துக் கொள்ளாதே. என் பிள்ளையே, உன் சந்தேகத்திற்கெல்லாம் விடை கொடுக்கும் தருணமாகத்தான் உன்னப்பன் கருப்பன் உனக்காக உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். என்ன வேண்டும், என்ன நடக்கும் என்பதில் நீ தெளிவாக புரிந்து கொண்டாலே போதும். எல்லாம் முடிந்து விட்டது, இனி என் வாழ்க்கையில் என்ன இருக்கிறது என்று யோசிக்கிறாய். என் குழந்தையை, உனக்கான கால நேரமும் இப்போதுதான் தொடங்கி இருக்கிறது. நீ எந்த இடத்தில் உனக்கான காலமும் நேரமும் முடிந்துவிட்டது என்று நினைத்தாயோ அந்த இடத்திலிருந்து தொடக்கத்தை தொடங்கி வைப்பதற்காகத்தான் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றேன். சிந்தனை வேண்டாம் என் கண்ணே. நான் உன் அருகில் இருந்து கொண்டு உனக்கான வேலையை செய்து கொண்டிருப்பதை நீ கண்கூடாகத்தான் பார்க்கப் போகிறாய். நான் இன்னமும் உனக்காக உயிரோடு இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். சதா நேரமும் என் சுவாசம் உன் பிரார்த்தனை பற்றி மட்டும்தான் இங்கு யோசித்து கொண்டிருக்கின்றது. இனியேனும் வாழ்க்கையில் கவலை வேண்டாம். நீ நினைக்கின்ற நம் வாழ்க்கை எதிர்பார்ப்பது போல் அமையவில்லையே என்று உன் வாழ்க்கையை மாற்றியமைக்க சக்தி உன்னிடமே உள்ளது என்பதை மட்டும் நீ ஒரு பொழுதும் மறந்தும் மறுத்து விடாதே. உன் முயற்சியை விட இங்கு இந்த உலகில் என்ன இருந்து கொண்டு இருக்கின்றது? அதைவிட விலை உயர்ந்தது எதுவுமே இல்லை. உன் நம்பிக்கைக்குரியவனாக நான் இருக்கும்போது இனி எல்லாம் கைகூடி வரப்போகிறது. என்னை நம்பி வந்து விட்டாய். நான் தான் உன் உலகம் என்று நினைத்து விட்டாய். என் வேண்டுதலை நிறைவேற்ற என் அப்பன் கருப்பன் இருக்கின்றான் என்று சொல்லி விட்டாய். நீ என்னிடம் தஞ்சமடைந்து விட்ட பிறகு நான் உன்னை எப்படி எங்கனம் கைவிடுவேன் என்று நினைக்கின்றாய். உன் வாழ்க்கையை கரை சேர்ப்பதுதான் என் முதற்கடமையாக இருக்கும். உனக்கு எத்துணை பிரச்சனைகள் வந்தாலும் என்னை நினைத்துப்பார். விரைவில் அதிலிருந்து மீண்டு வருவாய். அதற்கு நான் துணை புரிகின்றேன். உன் வாழ்வையே பல மடங்காக உயர்த்தத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் கண்ணை, உன் மனம் குளிரத்தான் போகிறது. மங்கள செய்தி எதிர்பார்த்து உன் மனமொன்று ஏங்கி தவித்து கொண்டு இருக்கும் போது என் ஆசீர்வாதம் என் அருளும் எப்பொழுதும் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. அன்றைக்கும் நீ கண்ணீர் விட்டு அழத்தான் போகிறாய். ஆனந்தத்தில் என் அப்பன் கருப்பன் தந்து விட்டார் என்ற மகிழ்ச்சியில் இனி எல்லாம் உனக்கு நல்லதாக நன்மையானதாகத்தான் நடக்கப் போகிறது. வாழ்வில் படும் கஷ்டங்களை பாதி கடந்து வந்து விட்டாய். மீதியை உன் அப்பனோடு உன் கருப்பனோடு சேர்ந்து கடக்கப் போகிறாய். உன் கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு காலம் வந்து விட்டது. உன் கஷ்டங்களுக்கு உன் அப்பன் முடிவுரை எழுதத்தான் போகிறேன். நீ எந்த ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்று காத்து கொண்டு இருந்தாயோ அந்த ஒரு விஷயத்திற்கான பெருமகிழ்ச்சிக்கான களம் உன்னை நெருங்கி வந்து விட்டது. மகிழ்ச்சியை காண தயாராக இரு. உன் கஷ்டங்களை கடப்பதற்கு நான் துணையாக இருக்கும்போது நீ விரும்பியவர்கள் உன் வசம்தான் வரப்போகிறார். யாரை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ, யாருக்காக உன் வாழ்க்கை இங்கு காத்து கொண்டு இருந்ததோ அந்த தருணம் இப்பொழுது உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் மனம் வருந்தவே வேண்டாம். கவலைகளையெல்லாம் என் காதில் போட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கும் என் குழந்தையே, உன்னை என் மடியில் தூங்க வைக்கத்தான் போகிறேன். நீ என் தாலாட்டை கேட்டுவிட்டு நிம்மதியாக இருக்க போகும் தருணத்தை தான் நெருங்கப் போகிறாய். நான் உட்கார்வதே உன்னருகில் உட்காருவதே நீயும் உணரப்போகும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். நான் உன் பிரச்சனைகளுக்கான தீர்வை சொல்லி உன் ஆசையை நிறைவேற்றத்தான் போகிறேன். என் மீது கொண்ட நம்பிக்கை எப்பொழுதுமே வீண் போகாது. என் குழந்தையே, என்னை விட உன்மேல் அக்கறை கொண்டவர் இந்த உலகில் யாரும் இல்லை. ஆகையால் தான் உன் எண்ணங்களை நிறைவேற்றப் போகிறேன்.
நான் உன் எண்ணங்களை நிறைவேற்ற வந்து கொண்டு இருக்கின்றேன். என் மீது கொண்ட பக்திக்கும் பொறுமைக்கும் நான் தரும் பரிசாக உன் வேண்டுதல் இப்பொழுதே நிறைவேறத்தான் போகிறது. இவ்வளவு காலம் பொறுமையோடு இருந்தால் நான் உனக்கு வெற்றி என்னும் ஒன்றை தருவேன் என்று சொன்னேன் அல்லவா? அந்த வெற்றி என்னும் பொக்கிஷத்தை தருவதற்காக வந்திருக்கும் போது நீ எதற்கும் மனம் வருந்தவே வேண்டாம், மன வருத்தமும் அடைய வேண்டாம். உன்னை ஆனந்தத்தில் திக்குமுக்காட வைக்கப் போகிறேன். செய்வதென்று அறியாது திகைக்கத்தான் போகிறாய். அதை நான் பார்த்து கொண்டு பாதுகாத்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் உன் முகத்தில் ஆனந்தத்தை காண ஓடோடி வந்துவிட்டேன். நீ ஆசைப்பட்டதை பெற்றுக்கொண்டு இனி ஆனந்தமாக இரு. உன் நிம்மதியினை தொலைத்து விட்டாய் என்று எண்ணாதே. நிம்மதியை தரும் பட்சத்தில் நானே வந்திருக்கின்றேன். பதினெட்டாம் படி கருப்பசாமியே துணை.